அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.
செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. ஸ்ரீபெரும்புதூர் போந்தூர் பகுதிகளில் பொங்கலை முன்னிட்டு அதிமுக நகர செயலாளர் போந்தூர் மோகன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் போந்தூர் ஊராட்சிகளில் நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் காஞ்சி மாவட்ட செயலாளர் we. Somasundaram, மாவட்ட துணைச் செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் ஆகியோர் சிறப்பாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசாக 500 ரூபாய் மற்றும் கேலண்டர், வேட்டி சேலைகளை வழங்கினார். ஆளுங்கட்சி தலைவர்களே வழங்காத நிலையில் அதிமுகவினர் வழங்கியதை பொதுமக்கள் பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதில் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இறையூர் முனுசாமி, பொருளாளர் திருமால், அம்மா பேரவை துணைச் செயலாளர் புஷ்பராஜ், சேத்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சார்லஸ் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சி எந்த அளவுக்கு மக்களை ஏமாத்தி இருக்குதுன்றத நீங்க புரிஞ்சுக்கணும், மக்களுக்கு தெரிவிக்கணும். அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி, நம்ம ஆட்சி வந்தவுடனே பொங்கல் பண்டிகைக்கு புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் 2500 ரூபாயை கொடுப்பார்.
கொடுப்பார்.
என்பதை நீங்க மனசார வச்சுட்டு அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தமிழ் எடப்பாடியார், புரட்சி தமிழ் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், புரட்சி தமிழ் எடப்பாடியார், புரட்சி தமிழ் எடப்பாடியார்.
கீழே விழுது பார்,
வாங்க பரத்.
காலாண்ட கீழே விழுது பார். அடுக்க வைக்கல.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் புகழ், புரட்சி தமிழ் எடப்பாடியார்.